உணவு வந்து என்னைக்குமே மாறாது. எப்படி வந்து ஒரு சிங்கம் எப்படி சிங்கம் எத்தனை சிங்கம், புலிலாம் எத்தனை வருஷமா இந்த உலகத்தில இருக்குது? ஒரு 10,000 வருஷம் அல்லது ஒரு லட்ச வருஷம் கூட அல்லது பல லட்சம் வருஷமா அந்த பூமியில அந்த சிங்கம், புலி இருக்குது. பல லட்சம் வருஷமா அதோட உணவு மாறவே மாறாது. பல லட்சம் வருஷங்களா அது இந்த உலகத்தில எவ்வளவு ஆண்டுகள் இருக்கிறதோ அத்தனை வருடங்களும் அது அதோட உணவும் மாறாது. அதற்கு தகுந்தாற் போன்று தான் அதனுடைய உடம்பே அப்படிதான் இருக்கு. ஒரு சிங்கம், புலியோட உடம்பு அந்த நகங்களுக்கு இடையில கத்தி மாரி ஒரு நகம் இருக்கும். கத்தி. அப்புறம் வந்து பற்கள் ஏன் அவ்வளோ கூர்மையா இருக்கு? அது வந்து எப்பலேருந்து அப்படி இருக்கு? அது இந்த பூமியில எவ்வளோ நாட்கள் உயிர் வாழ்கிறதோ, அப்பவே இருந்து அதோட நகமும், பற்களும் அப்படித்தான் இருக்கு. அது கொடூரமா அப்படித்தான் அதோட ஏன்னா அதோடைய உணவு அப்படிதான். அதோட உணவுங்கிறது மாமிசம். அதை தின்பதற்கு அது தேவைப்படுகிறது. அப்ப ஒரு சிங்கம், புலிங்கிறது வந்து எத்தனை ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்கிறதோ, அத்தனை ஆண்டுகளும் அதனுடைய உணவு என்னைக்குமே மாறுனதே கிடையாது. உணவு என்பது ஒரு நிழல் போல பின்தொடரும். உணவு முறைங்கிறது வந்து மாற்றமே அடையாது. இந்த ஆடு மாடுகள் எத்தனை ஆண்டு காலம் இந்த பூமியில இருக்குது? பல லட்சம் ஆண்டுகளாக இந்த பூமியில இருக்கலாம். அப்போ பல லட்சம் ஆண்டுகளாக அதோடைய உணவு மாறவே இல்லை. உணவு என்பது மாறவே இல்லை. இல்லை இப்பதான் சமீப காலமாக தான் ஒரு 10,000 வருஷமாக தான் மாடுகள் என்பது காய்கறி புல்லை சாப்பிடுகிறது. ஒரு ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாடு மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுபோல் சிங்கம் வந்து இப்போ தான் மாமிசம் சாப்பிடுதுப்பா. 5000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த சிங்கம் புலியெல்லாம் புல்லை தான் சாப்பிட்டுட்டு இருந்தது, புல்லு தான் மேயும் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ கிடையாதுல்ல. அதோட உணவும் என்றைக்கும் மாறாது. சிங்கம் புலி அதோடைய அது எவ்வளோ காலம் இந்த பூமியில் இருக்கோ அதுபோல் அதோடைய உணவும் மாறாது. அதுபோல் மனிதனுடைய உணவுல ஏன் மாற்றம் ஏற்படுகிறது? அப்போ நீ எப்போ இருந்து அரிசி சாப்பிட்ற? பல லட்சம் வருஷங்களாக மனித இனம் கண்டிப்பாக ஒரு முதல்ல நமக்கு மனிதர்களுடைய வரலாறு குரங்குகள்ல இருந்து வந்தாங்க. சரி, குரங்குகளாக நம்ம எத்தனை லட்சம் அந்த வருஷங்களாக அந்த பூமியில் இருந்திருப்போம். கண்டிப்பாக பல லட்சம் வருஷங்களாக இருக்கிறோம். பல லட்சம் வருஷங்களாக அந்த மனுஷங்க பூமியில் வாழ்கிறாங்க அப்படின்னா குரங்குகளாக முன்னாடி வாழ்ந்திருப்பாங்க. அப்புறம் மனம் என்கிற நோய் ஏற்பட்டனால நம்ம மனிதராக மாறணும். ஓகே, அப்போ மனிதருடைய வரலாறு அப்படி இருக்குன்னா எப்போ இருந்து நம்ம அரிசி சாப்பிட்டோம்? ஒரு உணவும் என்றைக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஒரு மாடுக்கு ஆடு மாடுகள் புல்லை திங்குது அப்படின்னா அதோடைய உணவு பல லட்சம் வருஷமா அந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் அது புல்லை தான் திங்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு மாமிசம் சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் மாமிசத்தை சாப்பிடுதுன்னா அது பல லட்சம் வருஷமாக சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. என்றைக்கும் அதில் மாற்றம் ஏற்படவே இல்லை. அது ஆனால் மனிதர்கள் என்றிலிருந்து அரிசி உணவுகளை சாப்பிட ஆரம்பித்தார்கள். அரிசி உணவு இருக்குங்கிறதே வந்து அரிசின்னு ஒரு உணவு இருக்கிறதே வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும் தமிழ்நாட்டில். தெரியுமா? அரிசின்னு ஒன்று இருக்கா, அரிசி சோறு, அதெல்லாம் அதிசயமாக பார்த்தோம். அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டோம்? கேழ்வரகு கூழ், கம்பு, இதைத்தான் சாப்பிட்டாங்க. அப்போ அரிசிங்கிறது வந்து மனிதனுடைய உணவுன்னா அது மனிதர்கள் இருக்கிற காலம் முதல்ல இருந்து இருந்திருக்கணும்ல.
உலகத்தில் எந்த ஒரு உயிரினத்தோடைய உணவும் எப்போவுமே இருந்திருக்கு. அது அது இருக்கிற காலம் தொடர்ந்து இருந்திருக்கிறது. எந்த ஒரு உயிரினமும் தனது உணவுங்கிறது வந்து மாற்றிக்கிட்டே இருக்காது. உணவை அது மாற்றிக்கொண்டே இருக்காது. அப்போ மனிதர்கள் வந்து இன்றைக்கி அரிசியை சாப்பிட்றாங்க. அரிசி தான், திணை அரிசி, குதிரைவாலி அரிசி, கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு சொல்லிட்டு அரிசியில் இப்போ அரிசியை கொண்டாடுறீங்களே, அது எப்போ இருந்து வந்தது? 40-50 வருஷத்துக்கு முன்னாடி அரிசிங்கிறதே இருக்குங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரியாது. தென் தமிழ்நாட்டில் தான் நான் வாழ்ந்தேன். முதல்லலாம் சோளக்காடி தான் உணவு, மனிதர்களுடைய உணவு சோளக்காடி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் தான் வந்து மெதுவாக அந்த அரிசிங்கிறது வருது. கல்யாண வீடுகளில் அரிசி சாப்பிடுவாங்க, அரிசி சோறு சாப்பிடுவாங்க. அப்போ அதனாலேயே கல்யாண வீடுன்னா ஆசையாக எதிர்பார்த்துட்டு கிடப்போம். அதற்கு முன்பு என்ன பண்ணாங்கன்னு தெரில. இந்த மாதிரி தான் அரிசி என்பது தினசரி வாழ்க்கையில் பிறகு ஆக்கிரமிக்க தொடங்கியது. ஒரு காலத்தில் அரிசின்னு ஒன்று இருக்கானுங்கிறதே தெரியாது நிறைய. அப்போ அரிசிங்கிற ஒரு உணவு ஒருவேளை வெளிநாட்டுக்காரங்களுக்கு தெரியவே தெரியாது. வெளிநாட்டுக்காரங்களுக்கு அரிசின்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு ஒரு கோதுமை அந்த மாதிரி ஐட்டத்தை அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க பழங்காலில் என்னத்தை சாப்பிட்டாங்கன்னு தெரில. கோதுமையை கூட அவங்க இடையில தான் தெரிஞ்சிருக்கும். நம்ம கோதுமை தான் மனிதர்களுடைய உணவுன்னா அது ஆதி காலத்துலேருந்து இருக்கா? லட்சக்கணக்கான வருடங்களாக மனிதர்களுடைய வாழ்வில் இருக்கா? சிங்கம் புலி சிறுத்தைகளுக்கு மாமிசம்தான் உணவு. அந்த மாமிசம் என்கிற உணவு அது அந்த உலகத்தில் எப்போ இருந்து இருக்குது? பல லட்சம் வருஷங்களாக சிங்கம் புலி இருக்குது அப்படின்னா பல லட்சம் வருஷங்களாக அது தனது உணவை அது பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு நிழல் போல தொடர்கிறது. அதுபோல மனிதனுடைய உணவு அரிசி, கேழ்வரகு, கோதுமை என்றால் அது மனிதர்களை நிழல் போல தொடர்கிறதா? பல லட்சம் வருஷங்களா மனிதர்கள் அரிசியைத்தான் சாப்பிட்டார்களா? பல லட்சம் வருஷங்களா உங்களுக்கே தெரியுது, ஆதிகால மனிதர்கள் வேற ஒன்று சாப்பிட்ருப்பாங்க, கண்டிப்பாக அரிசியை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அப்போ உணவு என்பது மாற்றத்திற்கு உட்பட்டதா? பிற உயிரினங்களுடைய உணவுகள் மாறிக்கிட்டே இருக்கா? ஒரு பூமியில் சிங்கம் புலி சிறுத்தைகள் 15 வருஷம் 15 லட்சம் வருஷங்களாக கூட இருக்கலாம், 10 லட்சம் வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த லட்சக்கணக்கான வருடங்களாக அதனுடைய உணவு மாமிசம்தான். ஆனால் மனிதனுடைய உணவு ஏன் மாறிக்கொண்டே இருக்கிறது? மாறுவது உணவாக இருக்க முடியுமா? மாறிக்கொண்டே இருக்கிறதுல அது உணவாக இருக்க முடியுமா? முடியாது. எது மாறாமல் இருக்கிறதோ அதுதான் உணவு. உணவுன்னா அதுவும் மாறாமல் இருக்கணும். அப்போ என்ன உணவு மனிதர்கள் நிலையான உணவு, மாறாமல் இருக்கக்கூடிய உணவு எதுவாக இருக்கும்? பழங்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். அதாவது இப்போ லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே கண்டிப்பாக நம்ம பழம் சாப்பிட்ருப்போம். அதில் பழம் சாப்பிட்ருப்போம், காய்கறிகளை சாப்பிட்ருப்போம், இலை தழைகளை சாப்பிட்ருப்போம். ஆனால் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் அரிசி சாப்பிட்டார்களா? கோதுமை சாப்பிட்டார்களா? கேழ்வரகு சாப்பிட்டார்களா? கருப்பு கவுனி சாப்பிட்டார்களா? சொல்ல முடியுமா உங்களால்? முடியாது.
அப்போ கண்டிப்பா எல்லாருமே உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுமே லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எல்லாருமே சாப்பிட்ட உணவு எது? எல்லாருமே மாமிசம் சாப்பிட்டார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாருமே மாமிசம் சாப்பிட்டார்கள்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் கூட மாமிசம் சாப்பிடாம நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எல்லா காலகட்டத்திலையும் எல்லாருமே சாப்பிட்ட உணவு எது? அதுதான் மனித உணவு. மனிதர்கள் இந்த பூமியில 2 லட்சம் வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னா, 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டிப்பா அரிசி சாப்பிட்டாங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்கே தான் அரிசியெல்லாம் வந்தது. அரிசின்னா என்னன்னு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். பம்பு செட்டு எப்போ வந்ததோ அப்போ தான். ஏன்னா அரிசியை உற்பத்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு நெல் வயலில் நெல் தண்ணி நிரம்ப இருக்கணும். அப்போ தான் அரிசியை உற்பத்தி பண்ண முடியும். அந்த காலத்தில் ஏத்தம் இறைச்சி தான் தண்ணி. வறண்ட பகுதிகளில் அரிசியை விளைவிக்க முடியாது. எப்போ பம்பு செட்டு வந்ததோ அப்போ தான் வயல்களில் நல்ல தண்ணி தேக்கி வைக்க முடியும், அரிசியை பயிரிட முடியும். அதற்கு முன்பு அரிசி எங்கே பயன்பாட்டில் இருந்ததுன்னா காவிரி நீர் பாசன பகுதிகளில். அங்கே தண்ணி நல்லா வசதியாக இருக்கும். அதனால அவங்க நெல்லை உற்பத்தி செஞ்சாங்க. அவங்க உற்பத்தி செஞ்சு அவங்க தான் சாப்பிட்ருப்பாங்க. எல்லாத்துக்கும் அவங்க கொடுக்க முடியாது. இப்படி இருக்கும்போது அரிசிங்கிற விஷயமே 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். அப்போது ஒரு உணவுன்னா என்ன தெரியுமா? அது ஒரு ஒரு உயிரினங்களுடைய வாழ்க்கையோட தொடர்புடையது, வரலாற்றோடு தொடர்புடையது. ஒரு மனிதர் இப்போ வந்து சிங்கம் அதோட வரலாறு இது 10 லட்சம் வருஷம்பா சிங்கத்தோட வரலாறு அப்படின்னா 10 லட்சம் வருஷமும் அது அந்த மாமிசத்தை தான் அது சாப்பிட்ருக்கும். அது இப்போ அதோட ஆரம்பத்திலேருந்து முடி வரைக்கும் இனிமேலும் அது மாமிசத்தை தான் சாப்பிடும். அதுபோல் எல்லா சிங்கமும் புலியும் அதை தான் சாப்பிடும், மாமிசத்தை தான் சாப்பிடும். அதுதான் உணவுங்கிறது. உணவுங்கிறது எதுனா ஆரம்பத்திலேருந்து வரணும், ஆதி காலத்திலிருந்து வர வேண்டும், தொடக்கத்திலிருந்து வர வேண்டும். அப்புறம் எல்லாருமே சாப்பிடக்கூடியதாக இருக்க வேண்டும். எதிர்காலத்துலேயும் அது சாப்பிட முடிவதாக இருக்கணும். அப்போ ஆதி காலத்திலேருந்து நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், மனிதர்களுடைய ஆரம்பத்திலிருந்து எதை உணவாக உட்கொண்டிருப்பார்கள்? கண்டிப்பாக எல்லாரும் பழங்களை சாப்பிட்ருப்பாங்க. அப்போது பழ இலைகளை சாப்பிட்ருப்பாங்க, கண்டிப்பாக காய்கறிகளை சாப்பிட்ருப்பாங்க மனிதர்கள் ஆரம்பத்திலேருந்து ஆனால் நீங்கள் சாப்பிட்ற அரிசி கோதுமையை உங்களால் சொல்ல முடியுமா? மனிதர்கள் ஆதி காலத்திலிருந்தே அரிசி கோதுமையை சாப்பிட்டார்கள் என்று சொல்ல முடியுமா? அரிசி கோதுமை இப்போ அரிசி தான் உணவு அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? இன்றைய காலகட்டத்தில் கூட வட இந்தியா வெளிநாடெல்லாம் போயிட்டு அவங்க கோதுமைக்கு மாறிடுவாங்க. அப்போ இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற சிங்கமும் ஐரோப்பாவில் இருக்கிற சிங்கமும் மாமிசம் தான் சாப்பிடுது. இங்கே இருக்கிற மாடும் ஐரோப்பாவில் இருக்கிற மாடும் மாமிச புல்லை தான் திங்குது. புல் அதோடைய உணவு இப்போ நாடுகளுக்கு நாடுகள் வேறுபடுவதில்லை. மாடுகள் உலகத்தில் முழுதும் எங்கேயும் இருக்குது. ஆனால் அது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மாடும் புல்லை தான் திங்குது.
ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மாடு, இங்கிலாந்தில் இருக்கிற மாடும் புல்லை தான் திங்குது. இங்கே இந்தியாவில் இருக்கிற சிங்கம் மாமிசத்தை தான் சாப்பிடுது. அதுபோல் ஐரோப்பாவில் இருக்கிற சிங்கமும் மாமிசத்தை தான் சாப்பிடுது. நாட்டுக்கு அப்போ மனிதர்கள் மட்டும் இங்கே இருக்கிற மனிதர்கள் அரிசியை சாப்பிட்றாங்க, கோதுமையை அவங்களால சாப்பிட முடியல. அதுவும் அந்த அரிசியை கூட 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வேற ஒன்று சாப்பிட்டாங்க. ஏன் அந்த மாதிரி மாற்றம்? எல்லாருமே சாப்பிட்டா உணவு எது? ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே எந்த உணவு சாப்பிட்றாங்க? காய்கறிகளை சாப்பிட்றாங்களா? பழங்களை சாப்பிட்றாங்களா? ஒத்துக்கிறீங்களா? உலகத்தில் இருக்கிற எல்லாருமே காய்கறிகளை சாப்பிட்றாங்க. அதுதான் உணவாக இருக்க முடியும். மனிதர்களுடைய உணவு அதுதான் இருக்க முடியும். உலகத்தில் இருக்கிற எல்லா மாடும் புல்லை திங்குதில்ல. அப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் எதை சாப்பிடுகிறார்களோ அதுதான் மனித உணவாக இருக்க முடியும். எல்லா காலகட்டத்திலையும் சாப்பிட்ட உணவு எதுவாக இருக்க முடியும்? நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் பழங்களையே சாப்பிடவில்லை என்று சொல்ல முடியுமா உங்களால்? சொல்ல முடியாது. கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய உணவாக இருந்திருக்கும். ஆனால் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் நெல்லை சாப்பிட்டார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? அரிசியை சாப்பிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? கோதுமையை சாப்பிட்டாங்கன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. சாப்பிட்ருக்க மாட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சே ரொம்ப சின்ன வயசில் 10 வயசுக்கு அப்புறம் தான் நான் அரிசியே சாப்பிட ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சோளம்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டுட்டு இருந்தோன்னு யாருக்கு தெரியும்? அதுக்கு முன்னாடி கம்பு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாங்க? இப்போ பார்த்தா கடைசியில் கண்டிப்பாக நம்ம பழங்க. ஆனால் எல்லா காலகட்டத்துலேயும் இந்த அரிசிங்கிறதெல்லாம் மாறுது. அரிசி, கேழ்வரகு, கம்பு, திணை இதெல்லாம் மாறுதே தவிர, ஆனால் எல்லா காலகட்டத்துலேயும் நம்ம அரிசி காய்கறிகளை சாப்பிட்றோம். எல்லா காலகட்டத்துலேயும் நம்ம பழங்களை சாப்பிட்றோம். இதுதான் நிலையான உணவு. என்றைக்குமே வந்து திடீர்னால பழங்களை சாப்பிடவே இல்லை இந்த மனிதர் அப்படி கிடையாது. நம்ம இந்த எது மாற்றத்திற்கு எது வந்து மனிதருடைய உணவு இல்லையோ அதுதான் மாறிக்கிட்டே இருக்குது தவிர, எது மனிதர்களுக்கான உணவுங்கிறது அது ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. காய்கறிகள் என்பது நம்ம ஆதியிலிருந்தே சாப்பிட்றோம். பழங்கள் என்பது நம்ம ஆதியிலிருந்தே சாப்பிட்றோம். எது இந்த மனிதனை இருக்கிற வரைக்கும் சாப்பிடுவோம். ஆனால் இடையில மாறிக்கிட்டே வருது பாருங்க. இதுதான் மனிதர்களுடைய உணவு கிடையாது. மாறுவது மனிதர்களுடைய உணவு கிடையாது. உணவு மாறவே கூடாது. சிங்கத்துக்கு ஆதியிலிருந்து அது மாமிசத்தை சாப்பிடுது, இனிமேலும் அது சாப்பிடும். அதுபோல் அந்த உணவு என்பது மாறாது. எப்படி சிங்கம் உருவம் மாறுமா? சிங்கம் வந்து எதிர்காலத்தில் மாடுகளாக மாறிவிடும், அதனுடைய உருவம் மாறிவிடுமா? மாறாதுல்ல. அதுபோல் உணவும் மாறாது. மாறுவது உணவாக இருக்க முடியாது. அதுபோல் மனிதனுடைய குணம் இருக்குல்ல, மாறுவது மனிதனுடைய குணமாக இருக்காது. எது மாறாமல் இருக்குது? இப்போ தாய்ப்பாசம் அது மாறாமல் இருக்குது. அப்போ அதுதான் நிலையான பண்பு. அன்பு செலுத்துவது அது ஆதி காலத்திலேருந்து இருக்குது, எதிர்காலத்துல இருக்குது. ஆனால் இடையில வந்தது தான் அடிமைப்படுத்துறது, சர்வாதிகாரம், கெட்ட பண்பு, பொறாமை, பழி வாங்குறது, கொலை செய்கிறது, இதெல்லாம் இடையில வந்தது.
ஜாதி புத்தி, ஜாதி வெறி, மதவெறி இடையில வந்தது. அப்போ இது மனிதனுடைய குணம் இல்லை. நிலையாக இருந்தது எது? ஆதி காலத்துலேருந்து அன்பு என்பது இருக்குது, பாசங்கிறது இருக்குது. அப்போ மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் அதுதான் இருக்கும். ஆனால் இந்த ஜாதி வெறி, இந்த மாதிரி கெட்ட குணம், கொலை பண்ணுறது, திருடுறது, இதெல்லாம் இடையில வந்தது. அது அது நிலைக்காது. எது மாறிக்கிட்டே இருக்கோ அது நிலைக்காது. மாறாமல் இருப்பது எதுவோ, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எது வருமோ அதுதான் உனக்கானது. அப்போ மனிதனுடைய உணவு எது? என்றைக்கும் மாறாமல் இருக்கக்கூடிய உணவு எது? ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், எதிர்காலத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கை, மனித இனம் முடிவு வரைக்கும் எது உணவு, எது மாறாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக நம்ம பழங்கள் தான், காய்கறிகளும், கிழங்குகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் வந்து மனிதனுடைய உணவு. இது ஆதியிலிருந்து இருக்குது. மனித இனம் முடிகிற வரைக்கும் அது இருக்கும், கூட வரும். ஆனால் இந்த நெல், கோதுமை இதெல்லாம் இடையில வந்தது, மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல சோளம் சாப்பிட்டோம், அப்புறம் நெல் சாப்பிட்டோம். இன்றைக்கி நெல் சாப்பிடக்கூடாதுன்றாங்க. நோய் வந்துச்சுன்னா அதெல்லாம் சாப்பிடாதுன்றாங்க. உடம்பு பருமனாகும், சுகர் வந்துடும், ஆஸ்மா வரும், மூக்கடைப்பு வரும், எல்லாம் சளி உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை சாப்பிடக்கூடாதுன்றாங்க. எதிர்காலத்துலேயே அதை சாப்பிடவும் மாட்டாங்க. காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க, சோத்தை குறைச்சிக்கோங்க அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் மனிதர்களுடைய உணவு கிடையாது. அதுபோல் மாமிசத்தை சாப்பிடாதீங்கன்றாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் மாமிசத்தை சாப்பிடாதன்றீங்க. 40 வயசு ஆயிடுச்சா அதுக்கு மேலே மாமிசத்தை எடுக்காதப்பா, ஏன்னா அதெல்லாம் செரிமானம் ஆகாது அப்படின்றாங்க. அப்போ சிங்கம் வந்து 40 வயசுக்கு அப்புறம் அல்லது ஒரு வயசுக்கு அது வந்து ஒரு 20 வருஷம் உயிர் வாழுதுன்னு வச்சுக்க சிங்கம். ஒரு 15 வருஷம் கழித்து அது சிங்கம் மாமிசத்தை சாப்பிடாம இருக்குதா? ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும், ஆரம்பத்தில் தாய்ப்பால் குடிக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமிசத்தை தான் சாகிற வரைக்கும் அது சாப்பிடுது. ஒரு வயசு. அப்போ நீ உன் வாழ்நாள்லேயே ஆரம்பத்திலிருந்து சாகிற வரைக்கும் எந்த உணவையும் உன்னால் சாப்பிட முடியும்? மனிதர்கள் ஒரு சிங்கம் புலியெல்லாம் மாமிசம் தான் சாகிற வரைக்கும். ஒரு ஆடு மாடு சாகிற வரைக்கும் அது புல்லை தான் திங்குது. ஆனால் மனிதர்கள் மட்டும் 40 வயசு வரைக்கும் தான்ப்பா நீ மாமிசம் சாப்பிட்ணும், அதன் பிறகு சாப்பிடாத, செரிமானம் ஆகாது அப்படின்ற. அப்புறம் முட்டை சாப்பிட்டா மஞ்சக்கருவு சாப்பிடாத, வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிடுன்ற. இது என்ன இது? அப்போ இதெல்லாம் மனிதர்களுடைய உணவு இல்லை என்பது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. இதெல்லாம் மனிதர்களுடைய உணவு கிடையாது. ஒரு உணவுன்னா நீ ஆரம்பத்துலேருந்து சாகிற வரைக்கும் சாப்பிடணும். அது மாறாது, என்றைக்குமே மாறாது. மாடு எப்படி ஆரம்பத்தில் கண்ணுக்குட்டியாக இருக்கிற வரைக்கும் சாகிற வரைக்கும் அந்த மாடு புல்லை தான் திங்குது. ஆனால் மனிதர்கள் மட்டும் 40 வயசுக்கு அப்புறம் மாமிசம் சாப்பிடாதன்றான். ஆனால் யாராவது சொல்லுவாங்களா 40 வயசுக்கு அப்புறம் பழத்தை சாப்பிடாதன்ட்டு? யாராவது சொல்லுவாங்களா 40 வயசுக்கு அப்புறம் 50 வயசு வரைக்கும் நீ பழம்லாம் சாப்பிடாத, காய்கறி சாப்பிடாதன்னு சொல்லுவாங்களா? என்னத்தை சொல்கிறாங்க? 40 வயசுக்கு அப்புறம்லாம் நீ காய்கறியை தான் நிறைய சாப்பிடுன்றாங்க, பழத்தை தான் நீ நிறைய சாப்பிடுன்றாங்க, கீரைகளை சாப்பிடு, கிழங்குகளை சாப்பிடு, இலைத்தழைகளை சாப்பிடுன்றாங்க. அப்போ அதுதான் எல்லா வயசுக்கும் ஏற்ற உணவாக இருக்குது. எல்லாருக்கும் எல்லா காலத்திற்கும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் நம்ம கூட வர்ற உணவு எதுவோ அதுதான் நமது உணவு. இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த உணவை தான் நம்ம சாப்பிட்ணும். மற்ற உணவுகளை சாப்பிட்டா நமக்கு வந்து பிரச்சனை இருக்குது, நோய்கள் வரும். அதனால தான் நோய் வந்துச்சு. எதை சாப்பிடக்கூடாதோ அதையெல்லாம் நாம் சாப்பிட்டோம், அதனால தான் நோய் வந்துச்சு.
நோய் வந்தது. நோய்களுக்கு காரணம் அதுதான். இதுலேருந்தே தெரிஞ்சிச்சு மனிதனுடைய உணவு எதுவோ அதைத்தான் விதிமுறைப்படி தான் நம்ம உடம்பு செயல்படுது. இதயத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது, அதன்படி தான் அது செயல்படும். அதுமாதிரி நுரையீரலுக்கும் நுரையீரல், கண்கள், காது எல்லாத்துக்கும் விதிமுறை இருக்குது. அப்படிப்பட்ட அப்போ இந்த உடம்புக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. இது என்ன உணவு சாப்பிடணும், உணவால் தான் அந்த உடம்பே உருவாகுது அப்படின்னா அந்த உணவுக்கும் ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை நம்ம மீறக்கூடாது. அப்படி மீறிட்டு என்ன ஆயிடுது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனதுனால தான் அந்த நோய் வருது. நோய் கண்ட உணவுகளையும் சாப்பிட்டோம், பார்த்துடலாம், என்னதான் வருதுன்னு பார்த்துருவோமே அப்படிங்கிற அந்த மனப்பான்மையை அடிப்படையாக கொண்டதான் நோய்கள். என்னதான் வந்து பார்த்து சமாளிச்சிடலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் மருத்துவம். என்னதான் வருது பார்த்துடலாமே, நான் கண்டதையும் சாப்பிடு, என்னதான் வந்துடும் பார்த்துருவோம். கடைசியில் நோய் வருது. நோய் வந்துருச்சா இந்த குணப்படுத்துகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ படிப்பு படித்து நோயை குணப்படுத்த போகிறான். இந்த என்னதான் வருது பார்த்துருவோமேன்னு சொல்லி கண்டதையும் சாப்பிட்டான் பாருங்க, அது அந்த மனநிலையும் இந்த மருத்துவர்களுடைய மனநிலையும் ரெண்டும் ஒன்று தான். இப்படிப்பட்ட என்னதான் வருது பார்த்துருவோமேன்னு நினைச்சிட்டு போகிறான், அவங்களுக்கு வர பிரச்சனைகளை சரி பண்ணுறவங்க தான் இந்த மருத்துவர்கள்.